Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் அமைந்துள்ள த சவேரா ஓட்டலில் 5 முதல் 18 வயதிற்குட்பட்டோருக்கு S3 இன்டர்நேஷனல் கிட்ஸ் அண்ட் டீன் ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு நிறுவனர் டாக்டர் பிளாரன்ஸ் ஹெலன் நளினி அவர்கள் தலைமை வகித்தார். போட்டியின் முதல் சுற்றுகள் டிசம்பர் 7ஆம் தேதி வெற்றிகரமாக நடைபெற்றன. இரண்டாம் சுற்று ஜனவரி 5ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் இறுதிப் போட்டி நடைபெற்றது. நிகழ்வில் பிக் பாஸ் பிரபலம் ஜனனி, நடிகை சஞ்சனா சிங், எழுத்தாளர் சம்சுல் ஹுதா பானு, உஷோதயா சிஎஸ்பி கார்டன் சிஇஓ கல்யாணி, அமிழ்தம் உணவகம் சிஇஓ உமா சுப்ரமணியம், கார்டு அறக்கட்டளை மருத்துவர் கிரிதரன், ஜீவன் மித்ரா Fertility மருத்துவமனை நிறுவனர்களான டாக்டர் ரம்யா ராமலிங்கம், மலர்கொடி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். இதேபோல் MSME Chennai மாவட்ட டைரக்டர் உதய், ஆராய்ச்சியாளர் பாரதி நடராஜன் உள்ளிட்ட பல்வேறு துறையை சார்ந்த பிரபலங்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். போட்டியில் இளம் திறமையாளர்களுக்கு வாய்ப்பளிக்கும் விதமாக சிலம்பாட்டம், பாட்டு, நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இறுதி சுற்றில் 5 முதல் 9 வயது சுற்றில் 11 சுட்டி குட்டீஸ்களும், 9 முதல் 12 வயதிலான 11 சிறுவர் சிறுமிகளும், 13 முதல் 18 வயதிலான 9 சிறுவர் சிறுமிகளும் பங்கேற்றனர். அதில் 5 முதல் 9 வயது சிறுவர்கள் பிரிவில் ட்ரெண்ட்ஸ் ஜூனியர்ஸ் மற்றும் சிட்னியின் டிசைனர் உடையில் ஓபனர்களாக களமிறங்கிய பாண்டிச்சேரியை சேர்ந்த பிரதீஷ் மற்றும் சர்வேஷ் குழந்தை மாடல்கள் நிகழ்ச்சியின் டாப் மாடல்களாக கலக்கினர். 10 முதல் 13 வயது வரை சிறுவர்கள் பிரிவில் சென்னையை சேர்ந்த ஹரீஷ், ஆரவ் ஓபனர்களாகவும் மற்றும் ஆல்பா ஸ்டஃபராகவும் பங்கேற்றனர். 14 முதல் 19 வயது வரை சிறுவர்கள் பிரிவில் கிருஷ்ணா, ஜார்ஜ் இன்ஃபான்ட் ஆகியோர் நிகழ்ச்சியின் தொடக்க மாடல்களாகவும், சென்னையைச் சேர்ந்த ஆஷிஷ் ராம் ஷோவின் ஸ்டஃபாகவும் பங்கேற்றனர். 5 முதல் 9 வயது சிறுமிகள் பிரிவில் அன்தாரா, ஷாம்ருதா மற்றும் முஸ்கன் ஃபாத்திமா ஆகியோர் நிகழ்ச்சியின் ஓபனர்களாக இருந்தனர். 10 முதல் 13 வயது சிறுமிகள் பிரிவில் மதுரையைச் சேர்ந்த லஷூரா மற்றும் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த ஏபிஎன் ஜோவிதா ஆகியோர் நிகழ்ச்சியின் ஓபனர்களாக இருந்தனர். 13 முதல் 19 வயது வரை சிறுவர்கள் பிரிவில் சென்னையிலிருந்து நிகழ்ச்சியின் தொடக்க ஆட்டக்காரர்களான தேஷ்னா, அனன்யா, விஸ்வேஷ் மற்றும் ஜெஷிகா ஆகியோர் கலந்து கொண்டனர்.